அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல பழனி கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகளோட ஜீவ சமாதியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதும் நடைபெற இருக்கிற பௌர்ணமி பூஜை நாட்கள் தேதிகள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பழனி கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகளோட ஜீவ சமாதியில இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமையன்று பௌர்ணமி பூஜை ஆரம்பமாகுது. பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜையாக நடைபெறுகிறது. பிப்ரவரி மாதத்துல பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு மற்றும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி புதன்கிழமையன்று பகல் பூஜையும் நடைபெறுகிறது. மார்ச் மாதத்துல மார்ச் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜையாக பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமையன்று பகல் இரவு பூஜையாக பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. மே மாதத்துல மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு பூஜையும் மே மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் பூஜையாகவும் பௌர்ணமி பூஜை நடைபெற உள்ளது. ஜூன் மாதத்துல ஜூன் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜை நடைபெறுகிறது. ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜையாக பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஆகஸ்ட் மாதத்துல ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு மற்றும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று பகல் பூஜையாக நடைபெறுகிறது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜையாக பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் இரவு பூஜை நடைபெறுகிறது. நவம்பர் மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு பௌர்ணமி பூஜையும் நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமையன்று பகல் பௌர்ணமி பூஜையும் நடைபெற உள்ளது. டிசம்பர் மாதத்துல டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் இரவு பூஜையாக பௌர்ணமி பூஜை நடைபெற உள்ளது. பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல காலை ஆறு மணி, பகல் பனிரெண்டு மணி, மாலை ஆறு மணி மற்றும் இரவு பனிரெண்டு மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளது. மாதந்தோறும் பகவானோட புனர்பூச நட்சத்திர தினத்தன்று திருவாசக முற்றோதலும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வு பற்றின தெளிவான தகவல் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். அது மட்டுமல்லாம புனர்பூச பூஜைகள் மற்றும் அமாவாசை பூஜைகள் பற்றின பதிவும் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல நடக்கக்கூடிய குரு பூஜை மற்றும் மாலை அணியும் விவரங்களை பற்றின தகவலும் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.